முதல் வினா, சென்னை நகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை 1688. வினா 2. முதல் முதலில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஐந்து இவை தனியொரு மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று கருத்தை முன்வைத்தவர்? விடை பிரான்சிஸ் எல்லிஸ். வினா 3. இந்திய அரசின் தாமரை செவ்வணி விருது பெற்றவர் யார்? விடை பால சரஸ்வதி. வினா 4. காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? விடை இராசாசிம்மன். வினா 5. 1999இல் இலங்கை அரசின் சாகித்திய பரிசினை பெற்ற சிறுகதை தொகுப்பு எது? விடை வடக்கு வீதி. வினா 6. 2015இல் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யார்? விடை வளர்மதி. வினா 7. கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன். வினா 8. குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகளை டேஸ் என்பர். விடை மரபு கவிதைகள். வினா 9. பேனா என்ற புனைப்பெயரில் நூல்களை எழுதியவர் யார்? விடை பெ. நா. அப்புசாமி. வினா 10. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஆண்டு எது? விடை 1874.
ஓம் தாரகாரியே போற்றி.
இன்று தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இதில் 10 கேள்வியும் விடையும் பார்த்தோமல்லவா? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.